Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உறங்கும் போது தாலி கயிறு கழன்று விழுந்தால் நல்ல சகுனமா அல்லது அபசகுனமா? ஏன்னா நிறைய பேர் இந்த இந்த ஒரு கேள்விக்கு நிறைய சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. அதற்கு தெளிவான விளக்கத்தோட பதில் இந்த பதிவில் தெல்ல தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழ் பெண்கள் திருமணமானவர்கள் என்றால் பொதுவாக தாலி கயிறு அணிந்திருப்பது வழக்கம். இது சில நேரங்களில் நாம் அசதியாக இருக்கும்போது நம்மை விட்டு கழன்று விழுந்து விடும். இதை சிலர் பதறிப்போய் அபசகுனமாக பார்க்கின்றனர். தாலியில் பல வகை காணப்படுகிறது. தாலி கட்டுவது ஒரு தொன்று தொட்டு வரும் ஒரு பழக்கமாகும். இதை அனைவரும் மஞ்சள் கயிற்றில்தான் கட்டிக்கொள்வார்கள். இந்த கயிறு இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை மாற்றப்படுகிறது. ஆனால் சிலர் பல சடங்கு தேவைக்காக மாற்றிக்கொள்வார்கள். சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் உறங்கும் போது தாலி கயிறு கழன்று விழுந்தால் நல்ல சகுனமா அல்லது அபசகுனமா அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. தாலி பார்வதி தேவியின் அம்சமாகும். திருமணம் ஒரு பெண்ணின் வாழ்வை மாற்றுகின்ற போது தாலி என்பது அந்த திருமண வாழ்க்கையின் ஆதாரமாக அமைகிறது. புனிதமான கணவன் மனைவி பந்தத்தை தாலியே உறுதிப்படுத்துகிறது. திருமணத்தின் போது பொதுவாக ஒன்பது இழைகளை கொண்டே மாங்கல்யம் அணிவிக்கப்படுகிறது. இந்த ஒன்பது இழைகளும் வாழ்க்கையின் ஒன்பது தாத்பரியங்களை குறிப்பதாக நம்பப்படுகின்றது. கணவன் மனைவியுடன் இல்லாத நேரத்தில் பெரியவர்கள் ஆசிர்வதித்த அந்த தாலியில் குங்குமம் வைத்தால் கணவனுக்கு நல்லது நடக்கும் என்பது ஒரு பெரும் நம்பிக்கை. இவ்வளவு நம்பிக்கை நிறைந்த ஒரு பொருளை நாம் தொலைத்தால் நமது மனம் எப்பாடுபடும் என்பது நமக்கு நல்லா அறிந்ததே. அந்த வகையில் ஜோதிடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் உறங்கும் நிலையில் தாலி கயிறு தொலைந்தால் நன்மைதான் என சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படிங்க நன்மை அப்படின்றத பார்க்கலாம். நாம் ஒரு சகுனத்தை கணிப்பிடும்போது நம்மை மீறிய விஷயங்களை தான் நம்ப வேண்டும். இப்போது உதாரணத்திற்கு குறிப்பிட வேண்டும் என்றால், நாம் வெளியே செல்லும்போது நமது மேலே வானத்தில் கருடன் பறந்தால் நாம் செல்லும் காரியம் நிறைவேறும். இது நம்மை மீறிய விஷயம். இது போன்ற விஷயங்களை நாம் நம்பலாம். ஆனால் எதுவும் இல்லாமல் சாதாரணமாக நடக்கும் விஷயங்களை கண்டு கண்டிப்பாக பயப்படவே கூடாதுங்க. இந்த விஷயங்கள் நடந்தால் தாலி பலன் அதிகமாகுமே தவிர அதற்கு கண்டிப்பாக பங்கம் வராது. எனவே இது போன்ற விஷயங்களை கண்டு அஞ்சாமல் அதற்கு பதிலாக புது தாலி கயிறை மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது.
இந்த மாதிரி நம்ம கழன்று விழுந்துருச்சுன்னா நல்ல நேரம் பார்த்து புதிய தாலி கயிறை மாற்றிக்கொள்வது நல்லது. இதை மனசில் வச்சு மனசு நிம்மதி இல்லாமல் நம்ம வாழ்க்கையை இது பண்ணிக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.